Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. ஒரு படம் ஒன்று எங்கட ஈழத்தமிழர்களில், அதுவும் எங்கட வன்னி டீம் தயாரிச்சிருக்குது. படத்தின் பேர் வந்து விலங்கு தெறிக்கும். நான் படத்தை பார்க்கல, ஆனால் படம் வந்து நல்லா இருக்குதாமன்னு சொல்கிறாங்க. எங்கே ஓடுறாங்கன்னு சொன்னால் நோர்வேல இந்த படத்தை ஓடுறாங்க. இந்த நோர்வேல எங்கே ஓடுறன்ற 4ஆம் தேதி, நாளாண்டைக்கு 4ஆம் தேதி இந்த படத்தை ஓடுறாங்க. நோர்வேல எங்கே ஓடுறன்ற விவரம் வந்து சைடில் போட்டு விட்றேன், பாருங்கோ. படத்தை பார்த்தாக்கள் சொன்னாங்க, எங்களுடைய கதையை மையப்படுத்தி, ஈழத்தில் உள்ள போராளிகள்ட கதையை, போராளிகளாக இருந்தவைன்ற கதையை மையப்படுத்தி எடுக்கப்பட்டதுன்னு சொல்லியும், அதை அந்த போராளிகளை மையப்படுத்தியும், அத்தோட இப்போ உள்ள இந்த கஞ்சா, கசிப்பு, ட்ரக்ஸ் கலாச்சாரங்களை உட்படுத்தின படமாகவும் இருக்குன்னு சொல்லி, ஒரு விழிப்புணர்வான படம்னு சொல்லி சொன்னாங்க. அதால் லண்டனில் என்றைக்கு ஓடுறாங்களோ அன்றைக்கு நான் பார்க்குறேன். பட் இந்த படம் 4ஆம் தேதி நோர்வேல இந்த படம் ஓடுறாங்க. இந்த காணொலியை பார்க்குற நீங்கள், உங்களுக்கு யாராவது சொந்தக்காரர் யாராவது இருந்தால் நோர்வேல இருந்துச்சுன்னு சொன்னால் அவைக்கு இந்த காணொலியை அனுப்புங்க. தயவு செய்து இந்த படத்தை போய் பார்க்க சொல்லி. காரணம், எங்கட எம்மவற்ற சினிமா, அதாவது ஈழத்தமிழற்ற, அதுவும் வன்னியில் இருக்கிற இந்த போரால் பாதிக்கப்பட்ட ஒரு வன்னியில இருந்து இந்த படத்தை எடுத்துக்கிறாங்க. அப்போ படம் நல்லா இருக்கா கூடாம இருக்கான்றது உண்மையாகவே எனக்கு தெரியாது. பட் எங்கட படிகள் இந்த படம், அதால தான் இந்த வீடியோ செய்கிறேன். தயவு செய்து நோர்வேல இருக்கிற ஒவ்வொரு ஈழத்தமிழர்களும், ஒவ்வொரு தமிழர்களும் இந்த படத்தை போய் பாருங்க. ஃபுல் டீட்டெயில் நான் கீழுக்கும் சைட்ல எல்லாம் போட்டு விடுறேன். தயவு செய்து 4ஆம் தேதி, இன்றைக்கு 2ஆம் தேதி, இன்னும் 2 நாள் தான் இருக்குது. 4ஆம் தேதி இரவு 7:30க்கு என்ன, இரவு 7:30க்கு போடுறாங்க. அந்த ஃபுல் டீட்டெயில் நான் இதில் போட்டு விடுறேன். தயவு செய்து போய் ஒவ்வொரு ஈழத்தமிழர்களும் பாருங்கள். வேறு வேறு நாடுகளில் இருக்கிற நீங்கள் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா, தயவு செய்து நோர்வேல இருக்கிற உங்களோட நண்பர்கள் அல்ல உறவினர்களுக்கு அனுப்பி இந்த படத்தை போய் பார்க்க சொல்லுங்க. வேறு என்ன முடிப்பவன் என்ன? Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.